வணக்கம். இது மேஷ ராசி அன்பர்களுக்கான பிரத்யோக பதிவு. 13 வயது முதல் 21 வயது உள்ள படிப்பவர்கள், வேலை பார்ப்பவர்களுக்கான பதிவு. பொதுவாக மேஷ ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி வருகிறார். ஏழரை சனி ஆரம்பித்து விடுகிறது. 2.5 ஆண்டு, 2.5 ஆண்டு, 2.5 ஆண்டு, மொத்தம் 7.5 ஆண்டு. ஆக 2025 + 2.5 27.5, 27.5 + 2.5 30, 2030, 2032 வரைக்கும் இந்த காலகட்டங்கள். ஆகவே பிரத்யேகமாக இந்த பதிவை பதிவிடுகிறேன் படிக்கின்ற பிள்ளைகளுக்காக. 13 வயது முதல் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, கல்லூரி படிப்பு, தொழில் கல்வியில் கவனம் தேவை. தொடர்ச்சியான இந்த பதிவை கவனித்துக் கொள்ளுங்கள், கேட்டுக்கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக கவனம் தேவை. அதீத சிந்தனைகள் கூடாது. தேவையில்லாத மனக்குழப்பம், சங்கடம் ஏற்படுத்தி கொடுக்கும். படிப்பில் மந்தம், மறதி, தேர்ச்சியில் சரியான விகிதாச்சார மதிப்பு கிடைக்காம போகுதல், இவையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே முன்பின் யோசித்து அக்கறையோடு கவனமோடு படிக்க வேண்டும். +1 +2 அரசு தேர்வு எழுதுபவர்களுக்கும், பட்டக்கல்வி, தொழிற்கல்வி, கணிப்பொறி கல்வி, தொழில்நுட்ப கல்வி படிப்பவர்களுக்கும், மேற்கொண்டு மருத்துவ கல்வி படிக்க முயற்சி செய்பவர்களுக்கும் ஒருமையான மனதுடன் இறை வழிபாட்டும் தன்னடக்கத்தோடும் விடாமுயற்சியோடும் படித்து வெற்றி பெற வேண்டும். எனவே இந்த ஏழரை என்பது 12ஆம் இடத்திலிருந்து சனி பகவான் 2ஆம் என்ற ஸ்தானமான கல்வி ஸ்தானத்தையும் தன்னுடைய எண்ணங்கள் ஸ்தானத்தையும் படிப்பு ஸ்தானத்தையும் பார்ப்பதால் உறுதியாக மறதி, மந்தநிலை ஏற்படும். சில நேரங்களில் தேர்ச்சி இல்லாமல் தோல்வி ஏற்பட வாய்ப்பு உண்டு. படிப்பில் பின்னடைவு ஏற்படும். எனவே கவனம் தேவை. இது நீடித்த பலன் அல்ல, தற்காலிகமான பலனே இருந்தாலும் கவனம் தேவை. 3ஆம் இடத்தில் குரு 9ஆம் இடத்தை பார்ப்பதால் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பதாலும் தாய் சொல் மிக்க கோயிலும் இல்லை என்பதால் தாயார் தந்தையாருடைய பேச்சை கேட்டு சிறப்பாக கல்வியில் கவனம் செலுத்தி படித்தால்தான் முன்னுக்கு வர முடியும் என்பது இந்த பதிவை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் ஏழரை சனி தேவையில்லாத மன சஞ்சலையும் குழப்பத்தையும் உடனே கொடுக்காது, திடீர் திடீர் என்று கொடுக்கும். எனவே கவனம் தேவை. விளையாட்டை குறைத்து கொண்டு ஒரு மனதுடன் கல்வி காலத்தை சிறப்பாக முடிக்க கவனம் வேண்டும். +1 +2 கல்வி, பட்டக்கல்வி, தொழில்நுட்ப கல்வி மிகவும் அக்கறையாகவும் சிரத்தையோடும் படிக்க வேண்டும். அதற்கு முக்கியமான வழிபாடு ஒன்று சரஸ்வதி வழிபாடு, ஹயகிரிவர் வழிபாடு செய்து கொள்ள வேண்டும் அல்லது காயத்ரி மந்திரம் ஜபம் செய்து கொள்ள வேண்டும். இதனால் மனம் ஒருமைப்பட்டு கிரக தோஷங்கள் விலகி நல்ல தேர்ச்சியோடும் நல்ல வெற்றியோடும் கல்வி காலத்தை முடித்துக்கொள்ள வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன் என்று கூறி இந்த பதிவை அவர்களுக்காக 13 வயது முதல் 21 வயசு பருவ பிள்ளைகளுக்காக பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த நற்பதிவு. தொடர்ச்சியாக ஏழரை சனி ஆரம்பித்து விட்டது. மேஷத்துக்கு 12ஆம் இடத்தில் சனி விரய சனி என்றும், மேஷத்துக்கு 3ஆம் இடத்தில் குரு மறைந்த குரு என்றும், ஏனைய ராகு கேதுகள் பூர்வீகத்தில் 5ஆம் இடத்திலும் கேது, 11ஆம் இடத்திலும் ராகு இருக்கிறார்கள். 20 வயது முதல் 40 வயது உள்ளவர்களுக்கான பதிவு. 20 வயது தாண்டி இருப்பவர்கள், வேலைவாய்ப்பு முயற்சி செய்பவர்கள் வெளியூர் வெளிநாடு செல்வதில் கவனம் தேவை. தேவையில்லாத அலைச்சல் பண விரயம் ஏற்படுத்தி கொடுக்கும். தெரிந்தவர்கள் அறிந்தவர்களிடம் ஏதாவது வேலை வாங்கி தருகிறேன் என்று சொல்பவர்களிடம் பணம் கொடுத்து ஏமாறக்கூடாது. சுயமுயற்சி கட்டாயம் தேவை. முன்பின் யோசனை தேவை. சொந்த தொழில் செய்வது சற்று யோசித்து செய்ய வேண்டும். புதிய முதலீடுகள் செய்வதில் சற்று யோசித்து செய்ய வேண்டும். ஏனென்றால் அதீத முயற்சி செய்ய வைக்கும், பண இழப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை வருமானம் சிறப்பாக இருந்தால் வீடு கடன் அமையாது. வீடு கட்டுகின்ற சூழல் ஏற்படும் பொழுது வீடு கடன் ரெட்டிப்பு கடனை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். வீடு தடை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக தொழில் தடை, கல்வி தடை, வீடு தடை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேருக்கு தொழிலை இழப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக கல்வி முடித்தவர்களுக்கு வெளியூர் வெளிநாடு செல்வதில் சற்று கவனம் தேவை. சொந்த தொழில் செய்பவர்கள் புதிய முதலீடு கவனம் தேவை. வீடு கட்ட முயற்சிப்பவர்களுக்கு முன்பின் யோசித்து நிதானமாக செய்து கொண்டு இந்த ஏழரை காலம் செய்யலாமா என்று ஒரு முறை உங்களோட தெரிந்த ஜோதிடர்களிடம் கலந்து ஆலோசிப்பது நல்லது. ரெண்டாம் இடத்தில் சனி பார்ப்பதால் குடும்பத்தில் தேவையில்லாத கணவன் மனைவி பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பெற்றோர்களால் பிள்ளைகளுக்கும், பிள்ளைகளால் பெற்றோர்களுக்கும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். மூணாம் இடத்தில் குரு இருந்து சுப பலன் பார்த்தாலும் தெய்வ அனுகூலமே நன்மை தரும். குலதெய்வ வழிபாடு, சித்ததெய்வ வழிபாடு, தீர்த்த யாத்திரை வழிபாடு கட்டாயமாக செய்து கொள்ள வேண்டும். ஏனைய ராகு கேதுகள் 5ஆம் இடத்தில் இருந்தால் திருமண முயற்சி கைகூடும். திருமண முயற்சியில் தடை தாமதத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் செய்தவர்கள் தேவையில்லாத கருத்து வேறுபாடு காரணமாக பிரிய நேரிடும், மனஸ்தாபம் ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை முயற்சி செய்பவர்களுக்கு திடீர்னு சூழ் அழிவு, அதாவது கரு அழிவு ஏற்படுத்தி கொடுக்கும். அபார்ஷன் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே பக்தி வழிபாடும் உடல் ஆரோக்கியம் முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட வேண்டும். ஆக வருமானம் சரியாக இருக்கிறது, வீடு கட்டி விட்டேன் எல்லாம் சொல்லிக்கொண்டால் தேவையில்லாத திடீர் செலவினங்கள், சுகவீன செலவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் சாலை வழி கவனம், வாகனாதி கவனத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டு அத்தியாவசிய செலவுகளை செய்வதற்கு சற்று நிதானமாக முன்பின் யோசிக்க வேண்டும். குடும்பத்தில் இந்த மேஷராசி தலைவராக இருந்தால் தன்னுடைய பெற்றோர்களை கவனிப்பதில் கவனம், பிள்ளைகளை கவனிப்பதில் கவனம், உடன் பிறந்தவர்களை கவனிப்பதில் கவனம், மனைவியில் கவனிப்பது கவனம் என்பதால் பொறுப்பு அதிகரிக்கும். அதனால் மேசம் தேவையில்லாத மனச்சுமையை ஏற்படுத்தி கொடுக்கு, சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இறை வழிபாடே நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். மேஷராசி அன்பர்கள் கும்பகோணத்தில் ஆடுதுறை என்று சொல்லப்படுகின்ற சூரியனார் கோயிலை தரிசனம் செய்து கொள்வது நல்லது.
பொதுவாக மேஷ ராசிக்காரர்கள் ஏழரை சனி ஆரம்பம் 40 வயசு முதல் 60 வயசு மேல் உள்ளவர்களுக்கு முக்கியமான பதிவு. 40 வயசு உள்ளவர்களுக்கு முக்கியமாக என்ன சொல்ல வேண்டுமென்றால் பாதச்சனி, விரயச்சனி என்று சொல்வது வழக்கம். உடல் ஆரோக்கிய கவனம் தேவை, தொழிலில் கவனம் தேவை, நிர்வாகத்தில் குழப்பம் ஏற்படுத்தி கொடுக்கும், இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், பொறுப்பை அதிகரிக்கும், வீடு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், பணிச்சுமை அதிகரிக்கும், உறவு வழி குழப்பம், உற்றார் வழி குழப்பம், சகோதரர் வழி குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே பரஸ்பரமான பேச்சுவார்த்தை ஒரு மன அமைதியை ஏற்படுத்தி கொடுக்கும். சனி பகவான் மூன்றாம் பார்வையாக இரண்டாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும், பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் வாக்கு தனம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம், பணஸ்தானத்தில் கவனம் தேவை, பேச்சில் கவனம் தேவை, குடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை, வருமானத்தில் பற்றாக்குறை ஏற்படும், கடன் சுமை அதிகரிக்கும். எனவே எல்லா விஷயத்திலும் கவனம் தேவை. ஆறாம் இடத்தில் பார்ப்பதால் தேவையில்லாத தேக ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். இடுப்பு கீழ் ஏற்படுகின்ற பிணி, வயிறு பிணி, இரத்த அழுத்தம், சர்க்கரை இவையெல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மருத்துவத்தால் இது தீர்ந்துவிடும், இருந்தாலும் எச்சரிக்கை தேவை. பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீக ஸ்தானத்திலிருந்து குலதெய்வ வழிபாடு கட்டாயமாக செய்ய வேண்டும். சிலருக்கு குலதெய்வம் அறியாமல் இருப்பார்கள். இந்த காலகட்டத்தில் குலதெய்வத்தை தேடி தெரிந்து கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். ஆக குடும்பத்தில் திருமணம் செய்பவர்களுக்கு முன்பின் யோசித்து திருமணம் செய்ய வேண்டும். குழந்தை பாக்கியத்தில் தடை தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு கட்டுவதில் தடை தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வண்டி வாகன மாற்றத்தில் சில தேவையில்லாத குழப்பங்கள் வரும். சாலை வழி போக்குவரத்தில் கவனம் தேவை. ஆக தனியார் தொழில், அரசு தொழில், சம்பள தொழில் உள்ளவர்களுக்கு தேவையில்லாத வருவாய் பற்றாக்குறை, அவப்பெயர், பதவி இறக்கம், பதவி இழப்பு, வேலை இழப்பு இவையெல்லாம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கல்வி படிப்பவர்களுக்கு மறதி, மந்தநிலை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத மனக்குழப்பம், சஞ்சலம் ஆண்களால் பெண்களுக்கும் பெண்களால் ஆண்களுக்கும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இது ஒரு யூக பலனை இருந்தாலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, குடும்ப சுமை காரணமாக, பணப்பற்றாக்குறை காரணமாக சில பெண்கள் வேலைக்கு செல்லலாம். வேலைக்கு செல்கின்ற இடத்தில் தேவையில்லாத அந்நியர்களால் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே பெண்கள் அனைவரிடம் கவனமுடன் ஜாக்கிரதையாக பழகிக்கொள்ள வேண்டும் என்பது என் தாழ்மையான கருத்து. ஏனென்றால் ஏழரை எப்படியெல்லாம் பிரச்சனை கொண்டு வரும் என்பது யூகிக்க முடியாத விஷயங்கள். சனி பகவான் அனுபவத்தை தருவதாக சொல்லி சாமபேத தான தண்டத்தை பயன்படுத்துவார். சாமபேத தான தண்டம் என்றால் 4 விதமான விஷயங்கள்: ஆசையை காட்டுதல், பேராசை காட்டுதல், தேவையில்லாத சிந்தனையை ஏற்படுத்தி கொடுக்குதல், அதனால் ஏற்படுகின்ற அவஸ்தைகளை காட்டுவார். எனவே கவனம் தேவை என்று கூறி ஒரு முறை நீங்கள் தெய்வ வழிபாடு முக்கியமாக செய்து கொள்ள வேண்டும். இந்த ஏழரை காலத்தில் திருப்பதி வழிபாடு செய்து கொள்வது நல்லது. கீழ் திருப்பதியிலிருந்து படி வழியாக மேலேறி சென்று இறைவனை வழிபடுவது உத்தமமான பலனை தரும் என்று கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மேஷ ராசிக்காரர்களுக்கு முக்கியமான பதிவு. மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பித்து விட்டது. தொடர்ச்சியாக 7.5 ஆண்டுகள் கூட்டிக் கொள்ளுங்கள். 2025 to 2032 வரை தொடர்ச்சியாக அந்தந்த காலகட்டத்தில் பதிவை பதிவிடுவேன். எனவே இந்த காணொலி சப்ஸ்கிரைப் செய்துங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். 1. மேஷ ராசிக்காரர்கள் 20 வயது உள்ளவர்களுக்கு படிப்பில் கட்டாயமாக கவனம் தேவை. மந்த நிலை, மறதி நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். படிப்பில் பின்னடைவு ஏற்படும். சரியான மதிப்பெண் கிடைக்காது. அப்படியே சரியான மதிப்பெண் கிடைத்து வெற்றி அடைந்தாலும் வேலைவாய்ப்பில் சிக்கல் சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் முயற்சி செய்பவர்களுக்கு தடை தாமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் தடை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியம் முயற்சி செய்பவர்களுக்கு கரு சூழழிவு ஏற்படும், அபாசனம் ஏற்படும். எனவே கவனம் தேவை. ஆக உடல் ஆரோக்கியம் கட்டாயமாக தேவை. ரெண்டாவது, மறுமணம் செய்ய முயற்சிப்பவர்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள், ஏமாற்றங்கள், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் வர வாய்ப்பு கூடும். ஏனென்றால் ஏதோ ஒரு வகையில் விரயத்தை ஏற்படுத்தி கொடுக்க சனி பகவான் வந்துவிட்டார். மேசராசி விரயத்தில் சனி, மூணாம் இடத்தில் குரு என்ன செய்யும்? பெரியோர்களால் நன்மை என்றாலும் நிர்வாகிகளால் நன்மை என்றாலும் பணிச்சுமை அதிகரிக்கும். பதவி உயர்வு கிடைத்தாலும் பணிச்சுமை அதிகரிக்கும். வருவாய் பெரிதாக உயராது. அப்படியே வருவாய் உயர்ந்தாலும் தேவையில்லாத இரட்டிப்பு செலவுகள் வந்துவிடும். வீடு கடன், தேவையில்லாத மருத்துவ செலவுகள், இவையெல்லாம் தடை தாமதம் தேக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக ஏனைய தொழில் சூழல்கள் சிறப்பாக இருந்தாலும் திடீர் திடீர் என்று விரய செலவுகள் வந்துவிடும். சனி பகவான் 12ஆம் இடத்திலும் குரு பகவான் 3ஆம் இடத்திலும் ஏனைய ராகு கேதுகள் 5ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்தில் இருப்பதால் உறவு வழி பிணக்குகள், சொத்து சிக்கல், சொத்து தேவையில்லாத வம்பு வழக்கு சிக்கலெல்லாம் ஏற்பட்டுவிடும். எனவே கனிவோடும் பணிவோடும் நடந்து கொள்வது அவசியம். மேஷராசிக்கு 3ஆம் இடத்தில் குரு இருந்து ஏழாம் பார்வையை 9ஆம் இடத்தை பார்ப்பதால் குலதெய்வ வழிபாடு கட்டாயமாக செய்து கொள்ள வேண்டும். முடிந்தால் ஒரு முறை நீங்கள் தீர்த்த யாத்திரை வழிபாடு, திருத்தல யாத்திரை வழிபாடு செய்து கொள்வது அவசியமாகும். ஏனைய ராகு கேதுகள் 5ஆம் இடத்திலிருந்தும் 11ஆம் இடத்திலிருந்தும் பலன் தருவதால் பூர்வீக சொத்துக்கள் கைவிட்டு போகும். ஏற்கனவே வீடு கட்டியிருந்தால் கடன் சுமை தாங்க முடியாமல் வீடு விற்கின்ற நிலைமை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இது தற்காலிகமே. அடுத்தடுத்த பெயர்ச்சி காலங்கள் நல்ல மாற்றங்களும் சுபத்தன்மையும் ஏற்படுத்தி கொடுத்துவிடும். பொதுவாக சனி பகவான் 2ஆம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் பெரியோர்களால் சிறியோர்களுக்கும், சிறியோர்களால் பெரியோர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். கணவனால் மனைவிக்கு மனக்கசப்பு ஏற்படும். வேலை பற்றாக்குறை, வருமான பற்றாக்குறையால் அனைத்து விதமான சுப பலன்களும் தேக்கம் ஏற்படும். எனவே நீங்கள் கட்டாயமாக சனிக்கிழமை தோறும் சனி பகவான் வழிபாடு, வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாடு, ஏனைய ராகு கேதுக்கள் வழிபாடு வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் செய்து கொள்ளலாம். பொதுவாக வேலைவாய்ப்பில் இருக்கிறோம், விடுமுறை நாள் தான் செய்ய வேண்டுமானால் கட்டாயமாக மாதம் ஒரு முறையாவது பௌர்ணமி காலத்தில் ஏதாவது மலை வழிபாடு, கோவில் வழிபாடு கட்டாயமாக செய்து கொண்டால் இந்த தோஷங்கள் விலகி நலமேல் வாழ எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வதிப்பாராக என்று கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.